ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பலாலியில் வந்து 34 வருஷத்துக்கு பிறகு விட்டுப்பட்ட ஒரு பாடசாலையில் வந்து நிற்கிறோம். கூடுதலாக வந்து இந்த பாடசாலை வந்து 1990க்கு முதல் கட்டத் தொடங்கினாங்க. பின்பு வந்து அவர்கள் வந்து இந்த யுத்த கால பிரச்சனையில் வந்து இந்த மக்கள் வந்து கட்டி குறையில் வந்து விட்டுட்டு போயிட்டாங்க இந்த பாடசாலையை. நாங்கள் இப்போ ஒரு பாடசாலை சித்தி விநாயகர், அதாவது பலாலி கிழக்கு சித்தி விநாயகருக்கு வந்திருக்கிறோம். 1990க்கு பிறகு 90 காலகட்டத்தில் வந்து இந்த பள்ளிக்கூடம் வந்து இடம்பெயர்ந்திருக்கு. அதாவது இந்த கட்டிடம் கட்டி கொண்டிருக்கே இடம்பெயர்ந்து மக்கள் வேறு இடத்துக்கு சென்றபோது பள்ளிக்கூடம் கட்டிட வேலையெல்லாம் நிறுத்தப்பட்டிருக்கு. தற்போது வந்து இந்த பாடசாலையின் நிலைமை இப்படி இருக்குது. இது வந்து சித்தி விநாயகர். இது வந்து காலப்போக்கில் வந்து கைவிடப்பட்டதால் வந்து புது கட்டிடத்தை வந்து கட்டின குறையோட கைவிடப்பட்டதால் வந்து கட்டிடம் இப்படி இருக்கு. பாரு, கீழே எல்லாம் பொத்து, பாம்பு பொத்து எல்லாம் கரையான் பொத்து இருக்குது. அதுக்குள்ளே பாம்பு இருக்கோ தெரியும், குடி போனதோ தெரியல. ஆனால் என்ன கொஞ்சம் இது கணிக்கிறோம். இதில் ஒரு ஆலமரம் வந்து வளர்ந்துருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 6 வகுப்பு நடைபெறக்கூடிய ஒரு கட்டடமாக இருக்கு. வாங்க பார்ப்போம். பெரும் பத்தக்காடாகவே இருக்குது. இது வந்து ஏதோ வச்சுட்டு எடுத்த மாதிரி இருக்குது, ஏதோ தோண்டி இருக்காங்க. இப்போ வந்து இந்த படி வந்து எல்லாம் கம்பியாக இருக்குது. எல்லாம் வந்து சீவன் தூக்கி விழுகிற நிலையில் இருக்குது. இது வந்து படியில் ஏறுவோம். கொஞ்சம் பயங்கரமாக தான் இருக்குது. பாப்பா. ஓ, பௌவால் இல்லாமல் ஓடுது அங்கால. கொஞ்சம் சரிஞ்ச நிலை தான். ஓ, இந்த கட்டிடம் வந்து இந்த பக்கத்தால் வந்தால் பாருங்க, கொஞ்சம் வளைவாக இருக்குது, விழுகிற நிலையில தான் இருக்குது. சரி, ஒரு சைட்டாக போவோம், பிடிச்சிக்க உதவும். இது பள்ளிக்கூடத்தின் மேல் பகுதி. இதில் வந்து என்னென்னா ஆலமரம் வந்து சைட்டில் வளருது. அதோட வந்து தூணு இருக்குது. பள்ளிக்கூட கோப்பிசம் போடுற காலகட்டத்தில் வந்து இடம் பெயர்ந்திருக்கிறார்கள் மக்கள். இது வந்து பெரிய ஆலமரம் உண்டு. இந்த ஆலமரத்தில் வந்து ஏறி விளையாடலாமா தெரியல. எல்லாம் பாம்பு பின்னின மாதிரி. ஆலமரம் விழுது வந்து பாம்பு பின்னின மாதிரி இருக்கு. வேற என்ன இது பேரு பாம்பு. இது வந்து கட்டிடத்தில் ஓடிக்கொண்டிருக்கு. நண்பனோட தான் உங்களுக்கு வந்து ஒரு நல்ல நிழலாகவும் இருக்கு. ஆனால் கட்டிடம் இனி வார காலப்பகுதியில் வந்து இது கீழே விழுந்தால அதற்கு முதல் பாடசாலை நிர்வாகம் வந்து இது பழைய மாணவர் நிர்வாகம் இருக்குன்னு நினைக்கிறேன். அதிபரும் வேறு பாடசாலையில் வேலை செய்து கொண்டிருக்கிறார் போல. அவர்கள் வந்து இதை சரி செய்வார்கள் என்று நினைக்கிறேன். வேலைக்கு இந்த கட்டிடம் பாருங்க, எல்லாம் உடைஞ்சு விழுகிற நிலையில் இருக்குது. அதோட வந்து இது தற்போது 34 வருஷத்துக்கு பிறகு இப்போ விட்டபடியாக இதில் வந்து உள்ளுக்க வந்து கம்பிகள் எல்லாம் உடைச்சிருக்கு. ஏன் யார் உடைத்தது என்று தெரியாது, ஏன் உடைச்சார்கள் என்றும் தெரியாது சொல்கிறோம். இந்த கட்டிடம் எல்லாம் நான் நினைக்கிறேன் வந்து இடித்து விழுத்தினார்களா இல்லை தானாக விழுந்துச்சோ தெரியல. ஒருவேளை இந்த மரங்கள் வந்து மேலே வளர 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 கீழே விழுந்திருக்கும். அதோட வந்து இதுக்கு ஆட்கள் பாவிச்சிருக்கிறார்கள், ஆட்கள் வந்து போயிருக்கிறார்கள். ஏனென்றால் இதில் இந்த கம்பிகள் எல்லாம் எடுக்கப்பட்டுள்ளது. அதோட வந்து இதையும் ஆட்கள் விழுத்தினார்களோ தெரியல. ஏனென்றால் கட்டு கம்பியால் எல்லாம் அடுத்த மேல் இதுக்கு வந்து கட்டு கம்பியால் வந்து கட்டியிருக்காங்க. அதை வந்து தள்ளினோடையும் அது பிளந்து கொண்டு வெளியில் வந்திருக்கு. அதே போல் இங்காலையும் தள்ளி இருக்கா. ஆனால் அங்கால வந்து கொஞ்சம் அந்த ஆலமரத்துக்குள்ளே வந்து கொஞ்சம் தூணு அப்படியே நிலையாக நிற்குது. ஆனால் அதுவும் விழுகிற நிலையில தான் இருக்குது. இப்போ வந்து பார்த்துடா இப்போ வந்து கட்டிடம் எல்லாம் பெற்றும் பாழடைஞ்சு தான் இருக்குது. இப்போ கீழே இறங்கிக்க இந்த கட்டிடம் வேம்பெல்லாம் முளைச்சிருக்கு. பரவாயில்ல, நல்ல நல்ல கொஞ்சம் பார்த்து தான் ரங்கணும். கரையான் புத்து, கரையான் அந்த புத்து கட்டி இருக்கு. அதுக்கு இந்த தோழர்கள் இருக்கிறார்களோ தெரியல. சரி சரி, நாங்கள் இதிலேருந்து அடுத்த பகுதிக்கு போகிறோம். இதோட காணொலியை நிறுத்திவிட்டு அடுத்த பகுதிக்கு பார்ப்போம். இதுதான் பாடசாலை. வந்த பாடசாலை முழு வடிவம். இப்போ வந்து நாங்கள் எங்கே போகிறோம்டா, அம்மன் கோயில் அடிக்கு ராஜராஜேஸ்வரி அம்மன் பலாலி. அது இன்னும் உடையில இராணுவத்தால் வந்து இராணுவ கட்டுப்பாட்டுக்கு தான் இருக்குது. அந்த பகுதிக்கு தான் போக போகிறோம். என்னென்னா இது வந்து உள்ளுக்காக தான் போகிறோம். இன்னும் மக்கள் வந்து உள்ளுக்க வரே இல்லை. இன்னும் வந்து துப்புரவும் செய்ய இல்லை பலர். ஏன்னா இன்னும் முன் இராணுவ அந்த கம்பிக்கட்டை வந்து இன்னும் பிடுங்கி விட இல்லை. அதனால் வந்து மக்கள் கொஞ்சம் லேட்டாக தான் செய்கிறாங்க. தூங்க போயினா சரி, கொஞ்சம் லேட்டாக. என்ன பெரிய ஒரு வண்டுண்டு இதுக்குள்ளே இருக்குது. இதைத்தான் தாண்டி போகிறோம். வள்ளிக்கு சொன்னா அவ்வளவுதான். கால்கையெல்லாம் கீரெல்லாம் கம்முள்ளும். இதில் ஒரு வேம்பு நிற்கிது பாருங்க. 34 வருஷம் வளர்ப்பு. இப்போ நாங்கள் இந்த பத்தைக்குள்ளால எங்கே போகிறோம்டா, வேண்டா இங்கே இருக்குடா புலி. இந்தா நிற்கிது பெரிய புலி. இப்போ இடம் மாறி வந்துட்டோம். ஒரு கோயிலுக்கு தான் போய் கொண்டிருக்கோம். இதுக்கான இது இராணுவத்தால் விட்ட பகுதி இப்போ. ஆனால் வந்து இன்னும் முழுமையாக விட வரையில் ஒரு 5 மணிக்கு அனைவரும் வெளியில் போகணும். இப்போ இது வந்து ஓகே, எந்த இருக்குது பாரு இது கலாப்பியம். இது வந்து கோயிலடி, கோயிலடிக்கு போய் கொண்டிருக்கோம். முள் அம்மா காலெல்லாம் ஏறுது. முள் பாட்டா வந்து பஞ்சு பாட்டா சும்மா பசு பசுண்டு ஏறுது. நாகதம்பிரான் கோயிலுக்கு தான் இப்போ போய் கொண்டிருக்கோம். பார்ப்போம். அந்த ஒரு காட்டுப்பகுதிக்கு வர ஒரு ஊர் தான், ஆனால் காட்டுப்பகுதிக்கு வர ஃபீல் இது ஒரு உணர்வாக இருக்குது. அப்படி ஒரு உணர்வில் கொண்டு வந்து வச்சுட்டாங்க முள்ளு. இங்கே எங்கே இருக்கு நேரம்? சரி, உங்கள் நேரம். ம் அந்த இது என்ன எங்கேயா? இதுக்கெல்லாம் பாரு, நாங்கள் நேராக வந்திருக்கலாம். வேணா ஒவ்வொரு பாதையும் அந்த கோயிலுக்கு போகிற மாதிரியே இருக்குது. உங்களுக்கு பெரிய மண் ஒன்று இருக்குது. வாங்க, இதில் என்ன அதிசயம் என்ன இருக்குன்னா ஒரு பெரிய கிணறு ஒன்று இருக்குது. கொஞ்சம் களைப்பாக இருக்குது. நேரம் என்ன? இதான் அந்த கோயில். இப்போ தற்போதைக்கான எந்த முகப்பு. ஒரு பெரிய புளி ஒன்று இங்கே, புளிய மரம். அப்படி இங்கே பார்த்தா சுற்றுற ஒரு காடு மாதிரியே இருக்குது. இந்த மரங்களை வெட்டாமல் விட்டாலே நல்ல சோலையாக இருக்கும். இது காணிக்காரர் தான் முடிவெடுக்கணும். பெரிய வேம்பு உண்டு. மற்றொரு இதில் ஒரு கிணறு இருக்குது. அது வந்து நான் நினைக்கிறேன் காலப்போக்கில் வந்து எல்லாம் தூந்துட்டு கிடங்கா இருக்குது. பாருங்க, மேலே ஒரு இது கூட இல்லை கிணறு. வாங்க கோயிலை பார்ப்போம். இது வந்து ஒரு ஒரு வெள்ளியும் வந்து பூசை செய்யணும். இல்லாட்டி மாதத்தில் எப்போது ஒருக்கா வந்து பூசை செய்யணும். இராணுவ இதுக்குள்ளே இருக்கேக்கி ஒரு சிவலிங்கம், நாகதம்பிரான் கோயில். இதில் ஒரு அரசு நிற்குது. இது வந்து ஒரு கிராம தெய்வமாக வழிபடுறாங்க. இந்த தெய்வம் இப்படி ஒரு சின்ன கொட்டகைக்கு இருந்தால் சக்தி வாய்ந்ததாக இருக்கும். பார்ப்போம். ஓகே, இந்த பேட்டரி வந்து லோ ஆயிட்டு நான் இதோட காணொலியை முடிக்கலாம்னு நினைக்கிறேன். சேர்ந்து இன்னொரு நாள் வந்து உங்களுக்கு வந்து இதை வந்து அறிமுகப்படுத்துகிறேன் அடுத்தடுத்த காணொலியை.